அமீரக அரசு இந்தியர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்திவிட்டதாக பரவும் செய்தி குறித்து அமீரகத்தின் மனிதவள அமைச்சகம் தற்போது விளக்கம் அளித்துள்ளது. அமீரகத்தில் உள்ள சில நிறுவனங்களால் தெற்காசிய நாடுகளை சேர்ந்த ஊழியர்களுக்கான வேலை விசாக்களை வழங்க முடியவில்லை என்ற செய்தியானது ஊடகங்களில் தற்போது அதிகமாக பரவி வருகிறது. அதில் குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட முக்கியமான நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு புதிய விசாக்களை வழங்க முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட தேசத்தை சேர்ந்த அதிக எண்ணிக்கையிலான ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் அதே நாட்டினருக்கு புதிய விசாக்களுக்கு விண்ணப்பிக்கும் போதோ அல்லது பணியமர்த்தும் போதோ அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதாகவும் அந்த நிறுவனங்கள் மக்கள் தொகை பன்முகத்தன்மையை அடைய வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக அமீரகத்தில் இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள் மற்றும் வங்காளதேசியர்களுக்கு விசா வழங்குவதை அமீரக அரசு நிறுத்திவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை தொழில் வல்லுநர்கள் மற்றும் மனிதவள அமைச்சகத்தின் அதிகாரிகள் நிராகரித்துள்ளார்கள். அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் எமிரேட்டிசேஷன் அமைச்சகத்தின் கூற்றுப்படி ஒரு நிறுவனங்கள் ஊழியர்களை பணியமர்த்தும் போது முதல் 20% வெவ்வேறு நாட்டினருக்கு ஒதுக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என கூறியுள்ளது. அதாவது ஒரே ஒரு நாட்டை சேர்ந்தவர்களை முதல் 20% ஊழியராக இருக்க முடியாது என கூறியுள்ளது. இந்த நடைமுறை நிறுவனங்களின் மக்கள் தொகை பன்முகத்தன்மையுடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் ஒரு குறிப்பிட்ட நாட்டை சேர்ந்த ஊழியர்களுடன் தொடர்புடையது அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என விளக்கமளித்துள்ளது. ஒருவேளை நிறுவனங்கள் இவ்வாறு புதிய ஊழியர்களை பணியமர்த்தும் போது பன்முகத்தன்மையை அடைவதற்கான இந்த செய்தியை பெற்றால் வெவ்வேறு நாட்டவர்களின் பணியாளர்களை வேலைக்கு அமர்த்த முயற்சிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒரு நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட நபருக்கான விசாவிற்கு விண்ணப்பித்து அது பல்வகைப்படுத்தலின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டால் பன்முகத்தன்மை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவர்கள் அதே வேலைக்கு வேறு தேசத்தை சேர்ந்த ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று ஒரு பிரதிநிதி விளக்கமளித்துள்ளார். அதேபோல நிறுவனங்கள் 20% பன்முகத்தன்மையை அடைந்தவுடன் எந்த ஒரு நாட்டினரையும் பணியமர்த்தலாம் என்பதையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். அதேபோன்று அமீரகத்தில் உள்ள பல நிறுவனங்களில் பெரும்பான்மையான இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள் மற்றும் வங்காளதேசியர்கள் பணியாளர்களாக உள்ளார்கள். எனவே ஒரே நிறுவனத்தில் ஏற்கனவே இந்த மூன்று நாட்டினரை சேர்ந்த ஏராளமான ஊழியர்கள் இருந்தால் அதே நாடுகளை சேர்ந்தவர்கள் புதிய விசாக்கு விண்ணப்பிக்க முடியாது என அல்மாஸ் பிசினஸ்மேன் சேவையின் பொது மேலாளரான அப்துல் கபூர் என்பவர் கூறியுள்ளார். அமீரகத்தின் பன்முகத்தன்மை விதியானது அமீரகத்தின் சமூக மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையை தனியார் துறையில் உள்ள முக்கிய நிறுவனங்களின் முக்கிய மதிப்புகளின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. எவராயினும் பன்முகத்தன்மையின் விதியின்படி இலவச மண்டலங்கள், அதாவது ஃப்ரீ சோன்களில் செயல்படும் நிறுவனங்களுக்கு இது பொருந்தாது என்றும், இதுவரை இது பிரதான நிறுவனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.